ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்க போகும் பதிவானது, நம் வீட்டில் உள்ள உறவினராக இருக்கலாம், மற்ற நண்பர்களாக இருக்கலாம். அவங்க தவறிட்டாங்கன்னா அவங்களுடைய பயன்படுத்திய பொருட்களை, இல்லை முக்கியமான பொருள், விலை உயர்ந்த பொருள், இதை நாம் நம் வீட்டில் உள்ள நபர்கள் பயன்படுத்தலாமா? அப்படி அதை பயன்படுத்தினா நன்மையா தீமையா, என்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்களை பயன்படுத்தலாம், எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. இறந்தவர்கள் பொருட்களை வீட்டில் வைப்பதுடன் குடும்பத்தில் இருக்கும் சிலர் அதை பயன்படுத்துவார்கள். இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாத சில பொருட்கள் எந்தெந்த பொருட்கள் என்பதை பற்றி அதை நம்ம விரிவாக பார்க்கலாம். எந்தெந்த பொருட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்தினால் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை, இறந்து போன ஒருவர் பயன்படுத்திய பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது, இது தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒருவர் பல காலமாக அல்லது பிரியமாக பயன்படுத்திய பொருட்களில் அவர்களுடன் கர்ம உடலில் உள்ள ஆற்றல்கள், அவர்களிடம் இருக்கும் தீய விஷயங்கள் ஒட்டி இருக்கும். அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தீய சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டவை என சொல்லப்படுகிறது. இதனாலே இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் உயிருடன் இருப்பவர்கள் பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்படுகிறது. அதிலும் சில குறிப்பிட்ட பொருட்கள் மிக ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இறந்தவர்கள் அணிந்திருந்த அல்லது பயன்படுத்திய உடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் உடலில் இருந்து கர்மா ஆரவில் இருக்கும் ஆற்றல்கள் உள்ளிட்டவை அதில் ஈர்க்கப்பட்டிருக்கும். இறந்தவர்களின் உணர்ச்சிகள், கர்மா ஆகியவற்றை அந்த ஆடைகள் உறிஞ்சி எதிர்மறையாக மாற்றியிருக்கும். அதை உயிருடன் இருப்பவர்கள் அணியும் போது அவர்களின் வாழ்க்கையின் போக்கே மாற்றிவிடும். எண்ணங்கள், செயல்கள் என அனைத்தும் மாறிவிடும் என சொல்லப்படுகிறது. இதனால் இறந்தவர்களின் உடைகளை பிறருக்கு தானமாக அளித்து விடுவதும் அல்லது அப்புறப்படுத்தி விடுவதும் சாஸ்திரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இறந்தவர்களின் ஆன்மா இந்த உலகில் இருந்து விடுபடுவதாக அவர்களின் ஆடைகளை எரித்துவிடும் வழக்கமும் சிலரிடம் உள்ளது. இறந்தவர்களின் கை கடிகாரத்தை உடன் வைத்திருப்பதோ அல்லது அணிவதோ தவிர்க்க வேண்டும். கடிகாரம் என்பது உணர்ச்சி மற்றும் கர்மாக்களை சேமித்து வைப்பதாக சொல்லப்படுகிறது. இது தேவையற்ற ஆற்றல்களை ஈர்த்து வைத்திருக்கும். இது இறந்தவர்களின் நினைவாக வைத்திருக்கலாம். ஆனால் அது குடும்பத்தின் இருப்பவர்களின் நல்வாழ்வையும் உறவுகளையும் பாதிக்கும். இவற்றை தானமாக அளிப்பது அல்லது ஓடும் நீரில் விட்டுவிடுவது இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு இந்த உலகில் இருந்து விடுதலை அளிப்பதன் அடையாளமாக கருதப்படுகிறது.
அதனால் நீங்கள் இந்த கை கடிகாரத்தை எப்போதுமே கூட வச்சிருக்காதீங்க. முன்னோர்கள் அல்லது இறந்தவர்களுக்கு சொந்தமான செருப்புகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். அது அவர்களின் கர்மாவின் ஆற்றலை சுமக்கும் பொருளாக பார்க்கப்படுகிறது. செருப்பு என்பது ஒருவரின் தனிப்பட்ட மற்றும் நெருக்கமான பொருளாக கருதப்படுகிறது. இது அதை அணிபவர்களின் ஆன்மாவுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதை மற்றவர்கள் அணியும் போது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். வாழ்க்கை பாதையே பாதிக்கும். இவற்றை அப்புறப்படுத்தி விடுவதே சிறந்ததாகும். இதனால் முன்னோர்களின் கர்மாக்களின் தாக்கங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும். இறந்தவர்கள் சாப்பிடுவதற்கு பயன்படுத்திய தட்டு, டம்ளர் போன்ற பாத்திரங்களை மற்றவர்கள் சாப்பிடுவதற்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த பொருட்கள் நம்முடைய முன்னோர்களின் எஞ்சிய உணர்ச்சிகள் மற்றும் ஆற்றல்களை சேமித்து வைத்திருக்கும் பொருட்களாக பார்க்கப்படுகிறது. இது குடும்பத்தின் அமைதியை, உறவுகளை பாதிக்கும். முன்னோர்களின் கர்மாக்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தொடர்வதை தடுப்பதற்கும் இவற்றை வீட்டில் உள்ளவர்கள் பயன்படுத்தாமல் அப்புறப்படுத்தி விடுவது சிறந்ததாகும். அதற்கு பதிலாக நேர்மறை ஆற்றல்களை வளர்க்கக்கூடிய முன்னோர்களின் பொருட்களை பயன்படுத்தலாம். நம் முன்னோர்கள் வழிபட்ட சாமி சிலைகள், ஆன்மீக நூல்கள், அவர்களுக்கு சொந்தமான தாலி, தனிப்பட்ட பாரம்பரிய பொருட்கள் ஆகியவற்றை ஒருபொழுதும் பயன்படுத்தக்கூடாது. அவைகள் புனிதமான ஆற்றல்களை கொண்டிருக்கக்கூடும். இவைகள் தவறான பாதையிலும் நம்மை இணைக்க வாய்ப்புள்ளது. அதனால் விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தால் வேறு வடிவத்திற்கு மாற்றி அவற்றை வழிபாட்டுக்கான பிரதிஷ்டையை செய்யலாம். இவைகள் முன்னோர்களின் ஆன்மாவுடன் தொடர்புடைய கர்ம சிக்கலை தடுக்கும். மேலே உள்ள பதிவில் பார்த்தது போல் இறந்தவரின் பொருட்களை வீட்டில் வைத்ததும் குடும்பத்தில் இருக்கும் சிலர் அதை பயன்படுத்தாமல் இருந்து வந்தாலே நமக்கு பிரச்சனைகள் சிலவற்றை குறைக்க முடியும். அது என்னென்ன பொருள் என்பதை மேலே இந்த பதிவில் பார்த்திருந்தோம். அதே போல் நீங்களும் செய்து பிரச்சனையை குறைத்து கொள்ளலாம். இப்போ நம்ம இறந்தவங்க பொருள்லாம் நம்ம பயன்படுத்தியிருப்போம் அதிகமாக. கடிகாரம், செருப்பு கூட பயன்படுத்துகிறோமா தெரியல. அவர்கள் போடுற ட்ரெஸ்ஸு, துணிகள், துணி வகைகள், பேண்ட் ஷர்ட்டு, வேட்டிகள், அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கலாம். சில வீட்டில் தெரியாமல் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த வீட்டில் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கலாம். மனக்குழப்பத்திலே இருப்பாங்க, நமக்கு ஏன் மட்டும் இந்த இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துறதாலே அந்த பிரச்சனைகள்லாம் உருவாகியிருக்கும். அந்த பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக போக்குறதுக்கு இந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைஞ்சு வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.